ஆக திரு சங்கர் அவர்கள் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறார். நீங்கள் வேண்டுமானால் கல்வெட்டு எழுத்தாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
kumbakonam த்தில் நடந்த செயற்குழு வீரர்கள் கூட்டத்தில் முன்னணி தலைவர்கள் பேச்சு. தமிழக முதல்வர் அறிவித்ததை போல் kumbakonam மாவட்ட தலைநகராக ஆக்க வேண்டும் எனவும் தீர்மானம். தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் kumbakonam த்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர் மற்றும் புதிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சந்திரசேகர மூப்பனார், மிதன் மூப்பனார் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். முன்னணி தலைவர்கள் பலரும் பேசினர். இந்த கூட்டத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்களில் kumbakonam த்தினை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்கப்படும் என தமிழக முதல்வர் வாக்களித்தது போல் விரைவாக அதை நிறைவேற்ற வேண்டும் எனவும், படிப்படியாக மதுக்கடைகள் அகற்றப்படும் என வாக்குறுதி அளித்ததை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல kumbakonam த்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. இரண்டு, தமிழக முதல்வர் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல மாதம் ஒருமுறை மின் கணக்கீட்டை மேற்கொண்டு பொதுமக்களின் சுமையை குறைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறது. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல டாஸ்மாக் மதுக்கடைகளை படிப்படியாக குறைத்திட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது.
இரண்டாயிரத்தி ஒன்னில் எந்த தொண்ணூத்தி ஆறு எந்த ஜெயலலிதாவை கீழே இறக்கினாரோ அதே ஜெயலலிதாவை இரண்டாயிரத்தி ஒன்னில் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக்கி அழகு பார்த்தால் சிம்மாசனத்தில் அமர வைத்த தலைவர் நம்முடைய அருமை தலைவர் ஐயா மூப்பா. இது எதுக்காக சொல்றேன்னா, தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எந்த ஐயா மூப்பனார் அவர்களுடைய கரம் சுட்டு விரல் காட்டியதோ அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தாரோ, அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய அருமை தலைவர் ஐயா வாசன் அவர்களுடைய சுட்டுவிரல் யாரை காட்டுகிறதோ அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்க.